ரோமர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு நம்மளை எப்படி ஏற்றுக்கிட்டாரு? ரொம்ப நல்லவங்களா இருக்கும்போது நம்மளை ஏற்றுக்கிட்டாரா இயேசு? பேசக்கூடாது, கவனிங்க. நம்ம நல்லவங்களா இருக்கும்போது மல முற்றிலுமா மனம் திரும்பி எல்லா பாவத்தையும் விட்டு நம்ம முழு பரிசுத்தவான்கள் ஆனதுக்கு பிறகு நம்மளை ஆண்டவர் ஏற்றுக்கிட்டாரா? சொல்லுங்க. இன்னமும் நம்ம கிட்ட என்ன இருக்குதுங்க? இருபத்தஞ்சு வருஷம் விசுவாசி ஆயிட்டோம், இன்னும் நமக்கு என்ன வருது? கோபம் வருது, ஆத்திரம் வருது. ஆனாலும் இயேசு நம்மளை என்ன பண்ணிக்கிட்டாருங்க? சொல்லுங்க, ஏற்றுக்கொண்டார். அப்படி நீங்களும் என்ன பண்ணணுமா? மற்றவங்க கிட்ட தவறு இருக்கும், மற்றவங்க கிட்ட குறை இருக்கும். ஆனா குறையும் குற்றத்தையும் பார்க்காம நீங்க அவங்கள என்ன பண்ணிக்கணும்? ஏற்றுக்கொள்ளணும். சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளணும், அங்கீகரிக்கணும். ஆமா, அவங்களையும் உங்களை மாதிரியே என்ன பண்ணணும்? அவங்களையும் பார்க்கணும். ம் இத்தனை வருஷமா சர்ச்சுக்கு வாரா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது. நம்மளும் அதே மாதிரி ஒருத்தர் இன்னொருத்தர் பார்ப்பாங்க தெரியுமா? நாம் இன்னொருத்தருடைய குறைய பார்க்கும்போது நம்மளை ஆயிரம் பேர் என்ன செய்கிறாங்க? பார்க்குறாங்க. அதனால் தயவு செஞ்சு யாருடைய குறையும் என்ன செய்யாதீங்க. பா அப்படி சொல்லணும்னா போய் பக்கத்தில் போய் உட்காந்து தோள் மேலே கையை போட்டு, சிஸ்டர் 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 மேலே கையை போடுங்க. ஆ கை போட்டு சொல்ல சொன்னாங்கன்னு போய் போய் தோள் மேலே இது போட்டுறாதீங்க. உங்ககிட்ட நான் இப்படி ஒரு என்ன செய்கிறேன், நான் ஆ சொல்லணும்னு நினைக்கிறேன், உங்களை நேசித்து சொல்கிறேன், முடிஞ்சால் கொஞ்சம் மாற்றிக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆமாம், ஏற்றுக்கொண்டார், ஏற்றுக்கொள்ளணும். நம்ம என்ன செய்யணும்? ஏற்று ஏற்றுக்கொள்றதுனா என்ன? நான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட் வந்து இப்போ அதுதான், அது இல்லை. ஏற்றுக்கொள்ளுதல்னா என்ன? அங்கீகரிக்கிறது. என்ன பண்றதுங்க? அங்கீகரிக்கிறது. கவனிங்களேன். ஆமா, யாரை ஏத்துக்க சொல்றாரு? குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒருத்தர் ஒருத்தர் ஏத்துக்குங்கிறாராங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஒருத்தர் ஒருத்தர் நீங்க ஏத்துக்குங்கிறாரா? முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தா கூட அவங்களை கடவுள் உங்களை எப்படி ஏத்துக்கிட்டாரோ அந்த மாதிரி அவங்களுக்கும் மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து அவங்களை நீங்க என்ன பண்ணுங்க, அங்கீகரிங்க. அவங்களுடைய உணர்வுகளுக்கு கன்சிடர் பண்ணுங்க, உணர்வுகளை மதிங்கிறாரு. ஆமா, ஒரு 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 பகுதி நான் உங்களுக்கு காமிச்சா அந்த ஏற்றுக்கொள்ளுதல்னா என்னன்னு உங்களுக்கு புரியும். லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
பட்டணத்தில் நீங்கள் பிரவேசிக்கிற பொழுது ஜனங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்கள் முன் வைக்கிற வைக்கிறவைகளை நீங்கள் புசித்து அவ்விட
ஆ போதுமா போதுமா. ஒரு பட்டணத்துக்குள்ள போறீங்க, அந்த பட்டணத்தில் இருக்கிறவங்க ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன பண்ணுவாங்களா அவங்க? உங்களுக்கு முன்னால சாப்பாடுறதுக்கு எதையாவது கொண்டாந்து என்ன செய்வாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறத உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்ப ஏற்றுக்கொள்ளுதல்னா என்ன? இப்ப நான் கிரானா வீட்டுக்கு போறேன், கிரானா என்னை ஏத்துக்கிறா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு டம்ளர் டீயாவது கொடுக்கணும், அதுக்கு தான் பேர் என்ன, ஏற்றுக்கொள்ளுதல். அப்ப எங்கிட்ட இருக்கிறத அந்த தேவையில் இருக்கிற மனுஷனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறது, அதுக்கு தான் பேர் ஏற்றுக்கொள்ளுதல். இப்ப இயேசு எப்படி ஏத்துக்கிட்டாரு என்ன? நம்ம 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 நாம நினைக்கிற மாதிரி இல்லை. நாம பாவியா இருக்கும்போது நம்முடைய பாவத்தை போக்குவதற்காக, பாவத்தை நீக்குவதற்காக, நமக்கும் கடவுளுக்கு இடையில சமாதானம் உண்டாகணுங்கிறதுக்காக அவர் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் உங்களுக்காக எனக்காக சிந்தி நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உன்னை கொடுத்து நம்மளை ஏற்றிருக்கிறாரு. இயேசு எப்படி ஏற்றிருக்கிறாருங்க? தன்னுடைய உலகத்துல எந்த மனுஷனையும் எந்த மனுஷனும் கொடுக்க முடியாததை கொடுத்து நம்மளை ஏற்றிருக்கிறார். இயேசு பேசும்போது சொல்றாரு, ஒருவேளை நல்லவனுக்காக ஒருவன் ஒருவேளை மரிக்கலாம். ரொம்ப நல்லவருங்க, அவர் உசுறு போகுதா, என் உயிரை கூட என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த உலகத்துல இல்லை. அப்படி யாராவது இருக்கீங்களா? இருக்காங்களா? ரொம்ப ரொம்ப நல்லவருங்க, அவர் நாளை காலைல பத்து மணி செத்து போயிடுவாருங்க, அவருக்கு பதிலாக யாராவது செத்து போயிட்டு அவர் பொழைச்சுக்குவாருங்க. இந்த நாட்டுக்கே அவர் தாங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவர் தாங்க காரணம். ஏதோ ஒரு சில சாவலாம் வெறியில, கட்சி வெறியில. உண்மையா தொண்டனை நேசிச்சு என்ன பண்றது இல்ல, சாகிறது இல்ல. அப்படி செத்தாங்கன்னா அவங்க அவங்க மேல இருக்கிற நல்ல மரியாதையிலையும் மதிப்புலையும் என்ன செய்யறாங்க, சாகுறாங்க. ஆனா ஆண்டவர் எனக்காக சாவற அளவுக்கு நான் எந்த மதிப்பையும் மரியாதையும் சம்பாரிச்சு வைக்கல. நான் அவ்வளோ நல்லவனும் இல்லை. நான் பாவியா இருக்கையில் கிறிஸ்து எனக்காக தன்னுடைய ஜீவனை கடைசி சொட்டு ரத்தத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அப்ப என்னை ஏத்துக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கிறார் அவர்? சொல்லுங்க.
சொல்லுங்க, ஜீவனை கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க ஒருத்தர் ஒருத்தரை ஏத்துக்கணும்னா என்ன அர்த்தம்? உங்க அன்பை கொடுங்கம்மா, வேற எதையும் கொடுக்காதீங்க. அன்பை கொடுங்க. உங்க அன்பு உங்ககிட்ட எவ்வளவு அன்பை காட்டுங்க, கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஹல்லேலூயா. நீங்க எதையாவது ஒன்றை கொடுக்காம ஒருத்தர் நான் ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா வேதத்தின்படி அது சரியில்லை. வேத கலாச்சாரத்தின்படி நாங்கள் அவங்கள ஏற்றுக்கிட்டேங்க, அவங்கள அங்கீகரிச்சுக்கிட்டோன்னா நீ என்ன பண்ணணும்? நீங்க அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒன்று நீங்க என்ன பண்ணிருக்கணும், அவங்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. முதல்ல இதை நம்ம எங்க ஆரம்பிக்கணும்னா குடும்பத்தில் ஆரம்பிக்கணும். உலகத்தில் எல்லாருமே நல்லவங்களாவே மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பம் வெறுத்து போயிருங்க. நீங்க நினைக்கிறீங்க எல்லாருமே நல்லவங்களா மாறணும்னு நினைச்சு, சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
சுவாரஸ்யமே இருக்காது.
உங்க விரல அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா உங்க விலகி இருப்பீங்க, ஊனமா தெரியும். இப்போ இப்படியே கையை பார்த்துட்டு திடீர்னு எல்லாமே கட்டை விரலுக்கு வந்துருச்சு, விழுந்துருச்சு, இப்படி கட்டை விரல் அளவுக்கு இல்லை கட்டை விரல் நீண்டு போச்சு. சில வேலைகளை செய்ய முடியாது, சில வேலை செய்ய முடியாது. சில ஆளுக்கு கோபம் வரும். நாம கோபம் தப்புன்னு சொல்லிட்டு இருப்போம். சில நேரங்கள்ல அந்த கோபம் தான் சில நே காரியங்களை உங்களை தப்பு வைக்கிறதா இருக்கு. எங்க வீட்டுக்காரருக்கு கோபமே வராதுங்க. இப்ப வீட்டுல வந்து ஒருத்தன் கற்பழிக்கு வரான், நான்லாம் யார் மேலேயும் கோபப்பட மாட்டேன். நிலைமை என்ன ஆகும்? அப்போ சில உணர்வுகள் மனிதர்களுக்கு ஏற்றி தாத்தி தான் ஒருத்தர் குணமா இருப்பாங்க, ஒருத்தர் கோபமா இருப்பாங்க, ஒருத்தர் மன்னிக்கிறவங்களா இருப்பாங்க, ஒருத்தர் அணைக்கிறவங்களா இருப்பாங்க. இப்ப நான் என்ன சொல்ல போறேன், யாரு யாரையும் என்ன செய்யாதீங்க, மாத்தருக்கு முயற்சி செய்யறதுக்கு பதிலா ஒருத்தரையும் ஒருத்தர் அங்கீகரிக்க பழகி கொள்ளுங்கள். இருக்கிற நிலையோடு அப்படியே என்ன பண்ணுங்க, ஏத்துக்கிட்டு நீங்க எப்படி சந்தோஷமா வாழ முடியுமோ அப்படி வாழுங்க. ஆமென், அல்லேலூயா. இப்போ ஏஸ் நான்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் மூக்குக்கு மேலே கோவம் வரும், ஆனால் வெளியே யாருக்குமே தெரியாது. என் மனைவி என் பிள்ளைக்கு தவிர நான் கோபக்காரங்கிறது யாருக்குமே தெரியாது. அவங்கள கேட்டால் தான் தெரியும். ஆமாம். ஆனால் நல்லா கவனிங்களேன், இப்போ என்ன ஆண்டு ஏற்றுக்கிட்டாரே இல்லையா? ஆ சனி முடிச்சவனே இவனை வேற ஊழியக்காரனாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரா? சொல்லுங்க. ஆ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரா? இது வந்து சிலருக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக போயிடும். இப்போ நான் பேசுறது சிலருக்கு ரொம்ப சாதகமாயிரும். எப்படின்னா, எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு. ஆமாம், இப்போ ஒரு பிரசங்கம் பண்ணோடனே வீட்டில் இப்படி தான் தர்க்கம் நடந்துச்சான். என்ன என்ன திருந்து திருந்துன்னு பண்ணி சொல்லிட்டே இருக்கிற, அவர் தான் சொல்லிட்டாருல்ல, எப்படி இருந்தாலும் ஏற்றுக்க சொல்லிட்டாருல்ல, ஆ நான் இப்படி தான் இருப்பேன்.
நான் அந்த அர்த்தத்தில் சொல்ல வரல, நீங்கள் காயப்படாமல் வாழுங்கள் நான் சொல்றேன். நீங்கள் வேதனை இல்லாமல் வாழ்றதுக்கான ஒரு வழியை சொல்லிட்டு இருக்கிறேன். ஏத்துக்குங்க, சந்தோஷமா ஏத்துக்குங்க. என்ன நிலையில் இருந்தாலும் அவங்கள அப்படியே என்ன பண்ணுங்க. இளைய குமாரன் பண்ணி தவிட்ட கவுடுக்கு அவனுக்கு கிடைக்கல. அப்ப அவன் அவனுடைய உடம்பு எப்படி இருந்திருக்கும்? நாற்றம் எடுத்திருக்கும். ஆனா தகப்பன் என்ன பண்றாருங்க? ஓடி போய் அணைக்கிறாரு. ஏன் ஓடி போய் அணைக்கிறாரு? அன்பு. என்ன அன்பு? கடந்த வாரம் கூட அதை கேட்டீங்க. நியாயப்பிரமாணத்துல ஒரு கட்டளை இருக்குது. ஒரு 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 மகன் அப்பாவை விட்டு துன்மார்க்கமா போய் தான் சொத்தை அழிச்சிட்டான் அப்படின்னா ஊரார் என்ன பண்ணணும்? அவன் தேசத்துக்கு விரோதமானவன் அப்படின்னு சொல்லி அவனை கல்லெறிஞ்சு என்ன பண்ணணும்? கொல்லணும். இது வந்து நியாயப்பிரமாணம். யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, தடுக்க. சித்தப்பனா பெரியப்பனா மாமாவா மச்சானெல்லாம் போன் போட்டாலும் என்ன செய்ய முடியாது, அவங்க நாட்டு அந்த நியாயப்பிரமாணத்தின்படி கூப்பிட முடியாது. இப்ப அழிச்சவன் வர்றான். இப்ப ஊர் பார்த்தா என்ன பண்ணும்? கல்லெறிஞ்சு கொன்றும். அதுக்கு முன்னால் நாம போய் என்ன பண்ணிடணும்? அவனை காப்பாத்திரணும் அப்படின்னு போய் அணைத்து கொள்ளுகிற ஒரு நல்ல கதையை நம்ம ஏசப்பா கிட்ட இருந்து கேட்டிருக்கிறோம். அதுதான் அப்பாவுடைய தகப்பனுடைய அன்பு. ஆமென். அந்த குடும்பத்தில் அவர் என்ன பண்ணல, அந்த குறையவே பார்க்கல. ஆனா மூத்த அண்ணங்கார வர்றான். அவர் எப்படி தெரியுமா? ரொம்ப நியாயப்பிரமாணத்துல ஊறி வளர்ந்தவர். ஒரு கட்டளை கூட என்ன பண்ணது கிடையாதுங்களா, மீறினதே கிடையாதான். ஆனா அன்புனா என்னன்னு தெரியல, அங்கீகரிக்க முடியல. ஏன் நீ ஒரு கட்டளை கூட மீறாம அப்படியே நேரா நடக்கலாம், என்ன பிரயோஜனம்? இந்த இந்த சத்தியத்துக்காக நான் என்ன பண்றேன்? சாகிறேன். சாவு. சத்தியத்துக்காக வாழத்தான் சொல்லியிருக்கிறார். சத்தியத்துக்காக யாரையும் என்ன செய்ய சொல்லல ஆண்டவரை, சாக சொல்லல. நீ சாவறதுனால சத்தியமெல்லாம் என்ன பண்ண போறதில்ல, வளர போறதில்ல, வாழ போறதில்ல. சத்தியத்தை காப்பாத்துறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அவர் வசனத்தை அழகா காப்பாற்றுவார். நாம வாழ்ந்துதான் காப்பாற்றணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம செத்தும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. இந்த சத்தியம் நான் வாழ்றதுக்கு, இந்த சத்தியத்தை வாழ வைக்கிறதுக்கு நான் இல்லை, இந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்கு நான் இல்லை, சத்தியத்தினால நான் காப்பாற்றப்படணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா இருந்துங்க, நாங்கள் சத்தியத்தை காப்பாத்துறோங்க, நாங்கள் வேத வசனத்தை காப்பாத்துறோங்க, நம்ம இது என்னமோ அழிஞ்சு போகிற மாதிரி. இது வானமும் உண்மை அழிஞ்சாலும் இது என்ன செய்யாதுங்க, இதை எந்த கொம்பனாலே அழிக்க முடியாது. அதனால இதுக்காகலாம் தூக்கி பிடிச்சிட்டு வைராக்கியமாக பாராட்டிக்கிட்டு வீணாக அழிஞ்சு போயிட வேண்டாம். ஸ்தோத்திரம். இந்த வசனத்தினால என்ன பண்ண போறேன்? நான் வாழ போறேன். ஆமென். இப்போ நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, அவங்க என்ன நிலையில் இருக்காங்களோ அதே நிலையில் என்ன பண்ணுங்க, ஏத்துக்குங்க.
ஏற்றுக்கொள்.
இந்த மூத்த குமார மாதிரி என்ன பண்ணாதீங்க. சார் நான் ஏத்துக்கிறதுனால திரும்ப நானே தான் சார் என்ன பண்றேன், பாதிக்கப்படுறேன். அப்படிதான் சொல்லுவாங்க பதில் சொல்றவங்க. ஏத்துக்கிறேன், என் மாமியார் சரியில்லை, இப்ப மாமியார் என்ன பண்றேன் நான் நான் ஏத்துக்கிறேன் சார், ஆனா எனக்கு மறுபடியும் யாருக்கு பாதிப்பு? எனக்கே தான் சார் பாதிப்பு. என் என் மச்சாண்டாரு சார், என் கொழுந்தியா சார், இப்படி நம்ம உறவுகளில் நம்ம என்ன செய்யறோம், அவங்க குறைய மன்னிச்சு என்ன பண்றோம், திரும்ப நம்ம ஏற்றுக்கொள்ளும் போடும்போது திரும்ப நம்ம அவங்களால என்ன பண்ணப்படுறோம், காயப்படும் பொழுது இந்த சத்தியம் நமக்கு என்னவாகிறது, தவறானதாக அல்லது தேவையற்றதாக தோணுகிறது. இல்லைங்க, நான் உங்களுக்கு சொல்றது ஒன்று விளங்கிங்க, புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க. யோசேப்பு சிறுமைப்படுத்தப்பட்டான் தன் சகோதரர்களால. கொல் கொல்லக்கே ரெடி ஆயிட்டாங்க ஐயா, வித்தாங்கய்யா, அப்பாவே ஏமாத்தினாங்கய்யா. ஆனா அவங்க ஒன்றும் என்ன செய்யவே இல்லை, மாறவே இல்லை, மாறவே இல்லை. ஆரம்பத்தில் அவங்கனால அவனுக்கு தொடர்ச்சி என்னங்க, போய் இவன் போய் ஒரு ஒரு சொப்பனம் கண்டுட்டு பேசுவான். அப்ப கூட அவனுக்கு என்ன கிடையாது தெரியுங்களா? சொப்பனம் கண்டது தப்பா சொல்லுங்க? யோசேப்பு சொப்பனம் கண்டது தப்பா? இல்லை, சொப்பனம் கடவுள் கொடுத்தாரு. இப்ப யாருக்கிட்ட கோவிச்சிருக்கணும்? ஏய், நான் மூத்த குமார், எனக்கு சொப்பனத்தை கொடுக்காம என்ன தில்லு இருந்தா கடவுள் வந்து அவனுக்கு சொப்பனத்தை கொடுப்பாருன்னு யார்கிட்ட போய் கோவிச்சிருக்கணும்? ஆனா அப்படி செய்யல, இவனும் கோவிச்சுக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்கிறீர்களோ. இப்ப யோசேப்பை பகைச்சவங்க யாரு பகைச்சாங்க? கர்த்தரை பகைச்சிருக்கிறாங்க. ஆனா பாருங்க, நாளாக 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 இவன் படு உபத்திரவத்தை அனுபவிக்கிறான், படு வேதனை அனுபவிக்கிறான். ஆனா முடிவு என்ன தெரியுமா? யாரெல்லாம் அவனை அற்பமா நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் அவன் காலில் வந்து விழக்கூடிய நிலைமைக்கு ஆண்டவர் மாத்தினார். இவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் சிங்காசனத்தில் உட்கார வச்சாரு. ஆமென், அல்லேலூயா. நான் திரும்ப சொல்றேன், நீங்க நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நீங்க யாரால காயப்படுறீங்களோ, காயப்பட்டாலும் பரவாயில்ல, அவர்களை கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல நீங்கள் ஏற்றுக்கொள்ள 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 நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். நீங்க உயர்த்தப்படுவீங்க. அவங்கள பத்தியில நீங்க கவலையப்படாதீங்க. அல்லேலூயா. ஒண்ணு, அவங்க மாறணும்.
ஒன்று அவங்க என்ன செய்யணும்? மாறணும், திருந்தணும். இல்லை அப்படின்னு சொன்னா உங்ககிட்ட அவங்க என்ன ஆகுவாங்க? சரணடைவாங்க. ஆமென், அல்லேலூயா. அதனால தயவு செஞ்சு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள், அங்கீகரியுங்கள். அவங்கள குறை சொல்லி அவங்கள என்ன பண்ணாதீங்க, தூக்கி தூர எரிஞ்சிடாதீங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.